வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா முக்கிய பகுதியாக விளங்கும் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலை ரயில் பாதையில் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்தில் ஒரு ஒற்றை கொம்பன் காட்டு யானை சுற்றுலா பயணிகளை மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில நாட்களாக சாரல் மழை பெய்து வருவதால் மலைப்பாதையில் தற்பொழுது பசுமை திரும்பியுள்ளது. இதனால் யானைகளுக்கு தேவையான உணவு போதுமான அளவு இங்கு உள்ளதால் சமவெளி பகுதியிலிருந்து யானை கூட்டங்கள் குன்னூருக்கு படையெடுத்துள்ளது. இந்த நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் ரயில் பாதையில் ஒற்றை கொம்பன் காட்டு யானை அவ்வப்பொழுது மலை ரயில் வந்து செல்லும் போது தண்டவாளத்தில் உலா வருவதால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தபோதிலும் தண்டவாளத்திலிருந்து யானை கடந்து செல்லும் வரை ரயில் ஓட்டுநர்கள் நிறுத்தி கவனமாக இயக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாமல் தற்பொழுது 13 யானைகள் கூட்டமாக பர்லியார் வனப்பகுதிக்கு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சிறிது நேரம் மலை ரயில் நடமாடிய யானை பின்னர் காட்டிற்குள் திரும்பியது. அதன்பின் மலை ரயில் போக்குவரத்து வழக்கத்திற்கு திரும்பியது. இதுபோன்று ஒற்றை யானைகள் பொதுமக்கள் பகுதிக்கு நுழைவது தற்பொழுது பெரிதும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வனப்பகுதிக்கு அருகிலுள்ள மலை வழித்தடமாக கொண்ட சுற்றுலா பாதைகள் விலங்குகள் இயல்பாக நுழையும் வழிகள் என்பதாலும் இவை போன்ற நிகழ்வுகள் மீண்டும் மீண்டும் நடக்கின்றன. வனப்பகுதிக்கு அருகில் உள்ள சாலைகளில் பயணிக்கும் பொதுமக்கள் குறிப்பாக அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் அதிக கவனத்துடன் பயணிக்க வேண்டும். விலங்குகளின் இயற்கை பாதைகளை மாற்ற முடியாது என்பதால் மனிதர்கள் தான் பாதுகாப்புடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். யானைகள் எங்களை நோக்கி சில வினாடிகள் முன்னேறிய போது நிச்சயம் உயிருக்கு ஆபத்து போலவே இருந்தது. இதுபோன்ற இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளும் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை தாவரவியல் பூங்காவில் சாரல் மழையில் சுற்றுலா